அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில நிமிட சிந்தனை சிதறல். சத்திய உண்மை சித்தாந்தம் என்பதன் மெய்ப்பொருள் அறிவீரா மானிடரே? சத்திய உண்மை சித்தாந்தம் என்பதன் மெய்ப்பொருள் அறிவீரா மானிடரே? எல்லோர்க்கும் இறைவன் ஒருவன் என்பதுவே அதன் நுண்பொருள். எல்லோர்க்கும் இறைவன் ஒருவன் என்பதுவே அதன் நுண்பொருள். ஒன்றே குலம் ஒருவனே தேவனன்றோ? எல்லா வல்லவன் இறைவன், யாவும் அறிந்தவன் அத்தலைவன். நீதியும் நேர்மையும் சத்திய உண்மைகளை, நீதியும் நேர்மையும் சத்திய உண்மைகளை பத்தியம் பேணுவது மாந்தருக்கு பேரழகு. உத்தமனாய் வாழுதல் எளிதான ஒன்றல்ல. சத்தியம் வசப்பட்டால் நித்திய வாழ்வே, சத்தியம் வசப்பட்டால் நித்திய வாழ்வே. சாந்தி சமாதான வழி, சாத்வீக நல்வழி, சன்மார்க்க பேரொளி. வேதமறை குர்ஆனும் தூதர் நபி பொன்மொழியும் இறை தந்த பேரருளாம் எண்ணிடுவீர் மானிடரே. வேதமறை குர்ஆனும் தூதர் நபி பொன்மொழியும் இறை தந்த பேரருளாம் எண்ணிடுவீர் மானிடரே. மனிதனாய் வாழ்வதற்கே மண்ணுலகில் நாம் பிறந்தோம். வாழுகின்ற உரிமையெல்லாம் வல்ல இறை தந்ததுவாம். இன்னா இடர் செய்யாது, எவர்க்கும் தீது எண்ணாது, பண்பாய் அன்பாய் வாழ்வதே பகுத்தறிவின் அடையாளம். இப்பாரில் வாழ்வது சில காலம், பகைமை கொள்வது முறையாமோ? பாதகம் செய்வது சரியாமோ? படைத்தவனை நீ அஞ்சாயோ? தீதில்லா வாழ்வுதனை சூதில்லாது கடைப்பிடித்தால் கோதில்லா பெருவாழ்வு குவலயத்தில் வாழ்ந்திடலாம். அறிவோம் அறிவோம் மெய்ப்பொருளை, அறிவோம் அறிவோம் மெய்ப்பொருளை, வாழ்வில் தவிர்ப்போம் பொய்மைதனை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.